Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், என்ன கபடி தான், எஸ், பவன் ஷெராவத்தை பற்றி பேசுவோம். நிறைய பேர் சொன்னீங்க ஏதாவது ஒரு கபடி பேசுங்க சார்னு. நானும் கேட்டிருந்தேன், நீங்கள் பார்க்க ரெடின்னா நான் பேச ரெடின்னு. அதை வேறு ரெண்டு மூணு பேர் நோட் பண்ணாங்க. எனிவே, நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. வெறும் கிரிக்கெட் பக்கமே சாயாதீங்க நாங்கள் நிறைய பேர். ஓகே ரைட், என்ன பேச போகிறோம் பவன் ஷெராவத்? நிறைய பேர் என்ன கேட்டீங்க, தமிழ் தலைவாஸுக்கு வர வாய் வர வாய்ப்பு இருக்கா சார்ன்னு பவன் ஷெராவத். ஏன்னா போன சீசன் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சீசன் நம்மளும் குவாலிஃபை ஆகல, தெலுங்கு டைட்டன்ஸும் குவாலிஃபை ஆகல. ஸோ இவர் நம்மகிட்ட இருந்தால் நல்லா இப்போ குவாலிஃபை ஆகிருக்கலாமேன்னு நியாயமான கேள்வி தான் நீங்களாம் கேட்டது. அதுக்கான பதில் தான். அதுக்கு முன்னாடி இவர் நம்ம டீமுக்கு வரணும், ஃபஸ்ட்டு அவங்க ரிலீஸ் பண்ணணும். தெலுங்கு டைட்டன்ஸ் பண்ணுவாங்களா இல்லையா அதை பற்றின வீடியோ தான். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அலசிர் வந்தது தெலுங்கு டைட்டன்ஸ் என்ன நடந்ததுன்னு. பவன் ஷெராவத் ஹை ஃப்ளையர் ஹிஸ்ட்ரி, ரெண்டு கோடி அறுபது லட்சத்துக்கு மேலே ஹையஸ்ட் பிட் அவர் தான் போனார், உங்களுக்கு தெரியும். தெலுங்கு டைட்டன்ஸ் அவர் எடுத்தாங்க. எவ்ரிபடிஸ் ஃபேவரேட் பவன் ஷெராவத். எந்த டீமில் இருந்தாலும் சரி எல்லாருக்கும் பிடிக்கும் அவரை. அதுவும் இல்லாமல் பிகேஎல் நைன் அவர் விளையாடல, பத்து நிமிஷம் தான் விளையாண்டார், இன்ஜுரி ஆகிட்டார், உங்களுக்கு தெரியும். இன்ஜுரிக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் விளையாண்ட மேஜர் பெரிய லீக் இதுதான். ஏஷியன் கேம்ஸ் விளையாண்டாருமீங்க. ஏஷியன் கேம்ஸில் ஈரானை தவிர பாக்கி எல்லாமே அவ்வளோ பெரிய டீம் கிடையாது. ஜப்பான், பங்களாதேஷ், குட்டி குட்டி டீம்லாம் ஜெயிச்சாங்க. அது ஓரமாக வச்சிருவான். சீசன் பை சீசன் பெட்டர் ஆகிட்டே போகுது கபடி. ஸோ இதில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதா நோட் பண்ணுவாங்க. பட் இவர் ரொம்ப நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணார். என்ன கேட்டிங்கன்னா bottom of the table team போயிடுச்சு. இவர் ஒட்டி பெர்ஃபார்ம் பண்ணி என்ன பண்ண முடியும்? அவர் கேப்டனை வேறு ஆக்குனாங்க. அவர் ஆஸ் அ கேப்டனாக ஆஸ் அ பிளேயராக he did whatever he could, அவ்வளோதான். அவரால் என்னென்ன முடியுமோ எல்லாம் பண்ணார். But teammate let him down, team let him down பண்ண அவர் என்ன பண்ண முடியும் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவர் ரைடு பாயிண்ட் இரநூத்தி பதினேழு டோட்டல் பாயிண்ட் எடுத்தார். அதில் பார்த்தீங்கன்னா இவரோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் இரநூத்தி ரெண்டு ரைடு பாயிண்ட்டு, பதினஞ்சு டேக்கிள் பாயிண்ட்டு. இன்னும் என்ன பண்ணும் மனுஷன், டேக்கிள் வேறு பண்ணார். இதெல்லாம் நம்ம அபிஷேக்கில் பாதி பாயிண்ட், இது பதினஞ்சு பாயிண்ட்டுங்கிறது பதினஞ்சு டேக்கிள் பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு டிஃபென்ஸில். அவர் டேக்கிள் பண்ணும்போது திருப்பி அவருக்கு அடிப்பட கூட வாய்ப்பு இருந்தது, இருந்தாலும் டீமுக்காக அவர் விளையாண்டார் அப்படி. அண்ட் பதிமூணு சூப்பர் டென்னு, அஞ்சு சூப்பர் ரைடு. பட் ஆனால் ஒவ்வொரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இவரை மட்டம் தட்டி எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ பேசினார் கோச். எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான் பழைய தூக்கி போட்டார். இவரோட வேலை என்னன்னு எனக்கு தெரியல அப்போ. அண்ட் அவங்க கோச் தெரியும் உங்களுக்கு, ஸ்ரீனிவாச ரெட்டி. அண்ட் நீங்களே நிறைய பேர் நோட் பண்ணியிருந்தீங்க அவர் இந்த மாதிரிலாம் சொல்லிக்கூடாது சார்னு. ஆனால் பவன் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆகட்டும், என்ன ஒரு மெச்சூர்டு டாக் அவர் பேசுனது. எங்கேயுமே அவர் வந்து அவரோட மன வருத்தத்தை காமிச்சார். டிஃபென்ஸ் நல்லா இருந்திருக்கலாமே, அது நல்லா இருந்திருக்கலாமே, என்னோட பாயிண்ட்டுக்கு என்ன யூஸு, டீம் ஜெயிக்கலன்னும் போதெல்லாம் நிறைய வேதனைப்பட்டிருக்காரு. ஒரு ட்ரூ ஸ்போர்ட்ஸ்மேன் அப்படி தான் இருப்பாங்க. இவரது இரநூத்தி ரெண்டு ரைட் பாயிண்ட் நம்ம பவன் ஷெராவத். எந்த அளவுக்கு இவர் மட்டும்தான் விளையாண்டார்னா, செகண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ராபின் சௌத்ரி, அவரோட பாயிண்ட் வந்து ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் தான். நூற்றி இருபத்தஞ்சு ரைடு அவர் எடுத்தார், அதில் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் தான் பாருங்கள். இரநூத்தி ப பதினேழு எங்க, ஐம்பத்தஞ்சு எங்க, நூற்றி அறுபது பாயிண்ட் அப்படின்னு எங்கே ஜெயிக்க முடியும்? எல்லாத்துக்கும் மேலே டிஃபென்ஸ் தான் அவர் let him down சொல்லணும். ரைட் பாயிண்ட் கூட சமமாக மேனேஜ் பண்ணிட்டாங்க. டிஃபென்ஸ் இல்லை இல்லை வெறும் பேட்ஸ்மேனே ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தால் போலர் இருந்தால் தானே விக்கெட் எடுக்க முடியும்.
Defender win you tournament. நம்ம எப்போதும் சொல்கிறதா பாருங்கள், இவர் அஸ்லாம் இனாம்தாரோட ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், அஷு மாலிக்கோட ஆகட்டும், சொன்னதுக்கப்புறம் தான் ஞாபகம் இந்த இரநூத்தி பதினேழு பாயிண்ட் எடுத்திருக்காருனால பவன் ஷெராவத் தேர்டு ரேங்க் அந்த நம்ம டோட்டல் சீசனில். ஃபர்ஸ்ட்டு அர்ஜுன் தேஷ்வால், ஆஷு மாலிக் அப்புறம் இவர் தான். அது சூப்பர் ரைடாக சூப்பர் டென் ஆகட்டும் இல்லை டோட்டல் ரைடு பாயிண்ட் ஆகட்டும், இதுக்கு மேலே ஒரு மனுஷனால் என்ன பண்ண முடியும்? உங்கள் தோத்ததுக்கு மெயின் காரணம் டிஃபென்ஸு. கோச்சு சரியாக கோச் பண்ணலையா, இல்லை டீம் ஒருத்தர் ஒருத்தர் மேலே ஓவர் டிபெண்டன்ஸ் ஆன் பவன் ஷெராவத், எல்லாத்தையும் ஒரே ஆளை நீங்கள் நினச்சிருந்தாலும் கஷ்டம்தான் அது. அண்ட் ரைட், இவ்வளோ சொல்கிறேன். இப்போ என்ன அவர் வருவாரா இல்லையா தமிழ் தலைவாஸுக்கு அது சொல்லுன்றீங்களா? சொல்கிறேன். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க கோச்சை எடுத்துட்டாங்க, வேணாம் பண்ணி கிளம்புன்னு ஸ்ரீனிவாச ரெட்டியை. நம்ம கோச் என்னன்னு கேட்பேன், அதுக்கப்புறம் வரேன். இது remove him from coaching job, வேணாம் நீங்கள் ஜாப் போதும்னு. கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி பவன்கிட்ட பேசியிருப்பாங்க அவங்க. குருட்டாம்போக்கில் அவங்க எடுக்கணும்னா பவனை தானே தூக்கியிருக்கணும். ஸோ அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருப்பார், ஒன் டு ஒன் டிஸ்கஷன் நடந்திருக்கும். அப்புறம் பவன் சொல்லியிருப்பாருப்பா, நான் கிளம்புறேன், எனக்கு சரி வராது இதுன்னு. ஏன்னா டீம் தோக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், வெற்றி தோல்வி சகஜம், எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். கரெக்டாக இல்லையா? சிரிப்பு தான் வருது எனக்கு அவர் சம்டைம்ஸ் சொன்னதெல்லாம். எல்லாமே வெறும் இவர் தான் காரணம் சொன்னால் பரவாயில்லைங்க. ரெண்டு கோடி அறுபது லட்சம் கொடுத்து வாங்கணும், ரெண்டு கோடி அறுபது ரெண்டு கோடி வாட்டி சொல்லிட்டார் அவர், ரெண்டு கோடி அறுபது லட்சம் கொடுத்து வாங்கணும்னு. அதெல்லாம் ஒரு பிளேயருக்கு ஹார்ட் ஆகும் கண்டிப்பாக. அண்ட் உன்னோட வேலையை விட்டுட்டு என்னை பற்றி சொல்லி இதில் வேறு ஒரு மேட்ச்சில் உட்கார வச்சிட்டாரு, ஒரு மேட்ச்சில் பாதியில் திருப்பி கூப்பிட்டாரு, நரேந்திரன்லாம் கூப்பிட்டாரு. யாரும் அத்தனை பேர் நோட் பண்ணல நம்ம கோச்சு கூப்பிட்டதை. நரேந்திரனா வளர்ற கிட்டு, இவரெல்லாம் இப்படிலாம் கூப்பிட்டு உட்கார வச்சா எப்படி? ஸோ அவங்க டிஸ்கஸ் பண்ணி பவன் சொல்லியிருப்பாரு, ஒரு ரெண்டே சாய்ஸுங்க, என்னை ரிலீஸ் பண்ணிட்டு நான் போயிடுறேன், இல்லை அவரை அனுப்பிச்சிருன்ருப்பாரு. ஸோ அதனால தான் அவரை அனுப்பிச்சு விட்டாங்கன்னு நினைக்கிறேன் கோச்சை. அதனால என்னோட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா பவன் ரிலீஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பவனுக்கும் கொஞ்சம் ஒரு ஆப்ளிகேஷன் இருக்குது. இப்போது நமக்கு இவ்வளோ பணம் கொடுத்து கொடுத்தாங்க, என்ன தான் டீமு சொதப்பினாலும் நம்ம நல்லா விளையாடணும். டீமு பன்னெண்டாவது வந்து நிற்கிற மூணாவது இயர் லைனாக பன்னெண்டாவது அவங்க. ஆமாம், தேர்டு கன்சிக்யூட்டிவ் டைம், இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. யார் வந்தாலும் டுவெல்த்து தான். போன வாட்டி இவரெலாம் இருந்தான்னு நினைக்கிறேன், சித்தார்த் தேசாய்லாம். ஸோ பவன் என்ன கேட்டிங்கன்னா Pawan will not be released. ஆமாம், அவர் ரிலீஸ் பண்ணால் தான் அவர் ஆப்ஷனுக்கு வரணும். ஆப்ஷனுக்கு வந்தால் தான் நம்ம எடுக்க முடியும். அதனால் இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் வர்றது டவுட்ஃபுல் தான். டைம் நிறையா இருக்குது, போக போக பார்ப்போம். என்ன வேணால் எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி டக்குன்னு ஏதாவது வேணால் நடக்கலாம். We'll wait and see. Hardik பாண்டியெல்லாம் கேப்டனாக இல்லையா டக்குன்னு மூணு வருஷம் கழிச்சு மும்பை இந்தியன்ஸ், அது மாதிரி தான். எனிவே, ஏதாவது ஒரு கண்டென்ட் இருக்குன்னு தெலுங்கு டைட்டன்ஸை பற்றி பேசிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் இன்னொன்று, seventieth national kabaddi tournament start ஆகுது மார்ச் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி நாலு. ஒரு நேயர் தான் சொன்னார், அதை பற்றி பேசுங்கன்னு. அதை அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு அதை பற்றி என்ன தெரியும், இந்த டோர்னமெண்ட்டை பற்றி எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதை பற்றி பேசுறதுக்கு. ரைட், இப்போதைக்கு பவன் ஷெராவத் என்னோட உரையை முடிச்சு முடிச்சுக்கிறேன். இதுதான் என்னோட அவரோட ஜம்ப்புலாம் இன்ஜுரிக்கு அப்புறமும் வந்து அந்த மனுஷன் ஃபோட்டோ போட்டிருக்கோம் பாருங்கள். ஜம்ப்பு ஒன்று யூ மும்பைக்கு எதிராக ஒரு ஜம்ப் பண்ணாரப்பா, பிரமாதமான ஜம்ப்புங்க. பழைய பவனை பார்த்த ஞாபகம் இருந்தது. பெங் பெங்களூர் புல்ஸுக்கு விளையாடு வரல, அந்த ஹைலைட் வந்து தேடி பாருங்கள். சூப்பர் ஜம்ப்பு, அந்த ஹை ஃப்ளை ஆகட்டும். பட் what to அந்த மேட்ச் டை ஆச்சு. நான் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் நினைக்கிறேன். எனிவே, அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் பவனை பற்றி. பொறுமை பார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so.